சம்பங்கி விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாதத்தில் சம்மங்கியோட விலை நிலவரம் என்னவா இருந்திருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 1ஆம் தேதி 1/4/2025 ஆரம்பித்த அன்னைக்கு 110 ரூபாயில் ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சி மேக்ஸிமம் நமக்கு 10ஆம் தேதி 250 ரூபாயில் விற்றுருக்குது. மறுபடியும் 200, 150, 200 அப்படியே குறைஞ்சி கடைசியாக வந்து நமக்கு 30 ரூபாயில் விற்றுருக்குது. அதிகபட்சமான விலைங்கிறது 250 ரூபாவும், குறைஞ்சபட்சமான விலை வந்து 30 ரூபாவும், ஆவரேஜ் விலை வந்து ஒரு மாதத்தில் இந்த எல்லா விலையும் சேர்த்து நம்ம ஆவரேஜ் பண்ணோம்னா 84 ரூபா கிடச்சிருக்குது. டோட்டலாக ஒரு கிலோ நாம் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ப்ராஃபிட் வந்து 2530 ரூபா. ஒரு கிலோ பூ எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த டேட்டாவை என்கிட்ட இன்னும் ஒரு எக்ஸல் இருக்குது. அந்த டேட்டாவில் அதில் கொண்டு போய் நாம் இதை இன்புட் கொடுத்தோம்னா என்னென்ன மாதிரி நமக்கு ஏர்னிங்ஸ் வரும், எவ்வளோ லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த டேட்டெல்லாம் ஏற்கனவே நான் காப்பி பண்ணி அந்த எக்ஸல் ஷீட்டில் போட்டுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா விலையை வந்து நம்ம காப்பி பண்ணிட்டு போய் அந்த எக்ஸல் ஷீட்டில் போட்டு பார்க்கலாம் என்ன மாதிரியெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இது வந்து 8 வருஷம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் போட்டு வச்சுருக்கக்கூடிய கால்குலேஷன்ஸ். இங்கே தான் வந்து நம்ம இந்த விலையை காப்பி பண்ண போகிறோம், பேஸ்ட் பண்ண போகிறோம். இது மார்க்கெட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விலையோட நிலவரம். இங்கே நாம் 10 கிலோ அப்படிங்கிற மேனியில் அறுவடை பண்ணியிருந்தோம்னா நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 10 கிலோ நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம்னா 9830 ரூபா நமக்கு லாபமாக கிடைச்சிருக்கும். இந்த லாபம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய இந்த செலவினங்களை கழிச்சதாக தான் நமக்கு இருக்கும். ஸோ இது வந்து 4வது மாதம் 2025க்கான விலை நிலவரத்தில் நாம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன என்னோடய 8 வருஷம் எக்ஸ்பீரியன்சஸில் நான் என்னென்ன உரங்கள் கொடுத்தேன் அப்படிங்கிறது, இல்லைன்னா என்னென்ன உரங்கள் நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நான் இங்கே கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு இது வந்து 100 சென்ட்டுங்கிறது ஒரு ஏக்கருக்கு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். Seaweed 10 kilo, humic acid 10 kilo, Factamfos 50 kilo, DAP 50 kilo, potash 15 kilo, micronutrient 10 kilo. இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மாதத்துக்கு போதுமானது. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து நம்ம அடி உரமாக கொடுக்கக்கூடியது.
அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயில் நம்ம பேசிக்காக இதை மட்டும் கொடுத்தோம்னாலே நமக்கு போதும். இதை மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். Amino acid, potash liquid, seaweed liquid இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோ வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம பண்ணக்கூடிய செலவு 15,470 ரூபா. இதுக்குள்ளே லேபர் எக்ஸ்பென்சஸும் சேர்த்து, லேபர் எக்ஸ்பென்சஸ்ங்கிறது ஒரு ஏக்கருக்கு 4,500 ரூபா ஒரு மாதத்துக்கு வரணும். இந்த மொத்தமே இந்த தொகை தான் வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கணும். உரம் கொடுக்கறதுக்கோ, இல்லை வந்து பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கோ, இல்லை வந்து களை பறிக்கிறதுக்கோ ஒரு மாதத்துக்கு இந்த தொகை தான் வந்து நம்ம செலவு பண்ணியிருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஏக்கரில் நாம் 10 கிலோ எடுக்கிறதே வந்து ஒரு குதிரை கொம்பு மாதிரி விஷயமாக தான் இருக்குது. விலையை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. விலை வந்து அன்னைக்கு தீர்றது தான். ஆனால் நம்ம வந்து விளைச்சலை வந்து கூட்ட முடியும். அதுக்கு இந்த உரங்களை நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். இதில் சின்ன சின்ன கூட குறைய தான் இருக்குமே தவிர மற்றபடி இதை மீறி நீங்கள் எந்த உரமும் கொடுக்க போகிறது கிடையாது. கொடுக்கறதுக்கான அவசியமும் சம்பங்கியில் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த லிக்யூடும். இப்போ இங்கே வந்து நாம் 100 சென்ட் அப்படிங்கிறத நாம் ஒரு 50 சென்ட்டாக மாற்றணும் அப்படின்னா இங்கே நமக்கு செலவினங்கள் குறையும். அதாவது 50 சென்ட்டுக்கு நீங்கள் ஹியூமிக் ஆசிட் எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது இங்கே இருக்கும். ஹியூமிக் ஆசிட் எவ்வளோ கொடுக்கணும், சீவீடு எவ்வளோ கொடுக்கணும், உரம் எவ்வளோ கொடுக்கணும், இது வந்து அளவுகள். இந்த அளவுகளை நீங்கள் மாற்றாமல் போனீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த செலவினங்கள் குறையும். இல்லை இதை வந்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா சீவீடு வந்து 50 சென்ட்டுக்கு 5 கிலோ தான் கொடுக்கணும், ஹியூமிக் ஆசிட் 2.5 கிலோ தான் கொடுக்கணும், ஃபேக்டம்பாஸ் 25 கிலோ தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மாற்றாமல் போனீங்கன்னா இங்கே நமக்கு லாபம் அதிகரிக்கும். இல்லைன்னா நீங்கள் இதையும் இங்கே ஹியூமிக் ஆசிட்டு 10 கிலோ, அதாவது ஹியூமிக் ஆசிட்டு 5 கிலோ, ஜெல்லு 10 கிலோ, ஃபேக்டம்பாஸ் 50 கிலோ போட்டிங்கன்னா இங்கே செலவு வந்து 15,000 ரூபா போயிடும். நமக்கு இங்கே லாபம் போயிடும். இங்கே பாருங்கள், 50 சென்ட்டுக்கு இதே விலைக்கு அதே 10 கிலோவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம் 17,565 ரூபா. அதுவே 100 சென்ட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம் 9,830 ரூபா. நம்ம தான் புத்திசாலித்தனமாக இருந்துக்கணும். நம்மளால் விளைச்சல் அதிகமாக எடுக்க முடியலைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் 50 சென்ட்டுக்கு செலவினங்களை நம்ம வந்து குறைச்சிக்கிட்டோம்னா இதே விலைக்கு நமக்கு லாபம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் இதே விலைக்கு இதே கிலோகிராமுக்கு நமக்கு லாபம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் செலவினங்களை நீங்கள் கூட்ட கூட்ட நமக்கு இங்கே வரக்கூடிய லாபம் வந்து குறைஞ்சிரும். ஸோ இப்போ இதே விலைக்கு நாம் 25 கிலோ போட்டு பார்த்தோம் ஒரு ஏக்கருக்கு.
இங்கே ஒரு ஏக்கர் கொடுத்துட்டோம். 25 கிலோ போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் ஆவரேஜாக நாம் 25 கிலோ போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே விலை நிலவரத்துக்கு இந்த 15,470 ரூபா கழிக்க நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ராஃபிட்டுங்கிறது 47,780 ரூபா. இதிலிருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த உரம், இந்த ஹியூமிக் ஆசிடு, ஜெல்லு, இந்த potash, micronutrients, potash, amino acid, இந்த லிக்யூடெல்லாம் கரெக்டாக நம்ம டைமுக்கு கொடுத்துருந்தோம்னா இன்னும் ஒரு 5 கிலோ சேர்த்து பார்ப்போம். 30 கிலோ நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஒரு ஏக்கருக்கு போன மாதத்துக்கு ஒரு 30 கிலோ மட்டும் நம்ம எடுத்திருந்தோம்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபங்கிறது 60,430 ரூபா. சார், இதெல்லாம் பேசுகிறதுக்கு கம்ப்யூட்டரில் ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கான வேலை பளுங்கிறது அதிகம், இதுக்கான நுணுக்கமான புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நான் இங்கே எதுவுமே பண்ணலை. ஒரு ஏக்கருக்கு விளைச்சல் மட்டும்தான் 10 கிலோவிலேருந்து 30 கிலோவுக்கு நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக நம்ம 25லேருந்து 30 கிலோ பூ எடுக்கலை அப்படின்னா இந்த ப்ராஃபிட்டில் நமக்கு வந்து அடி வாங்கும், செலவீனங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு மாதத்துக்கான செலவீனங்கள் நீங்கள் 15,470 ரூபாய்க்கு உள்ளார வைக்கலை அப்படின்னா இங்கே வந்து நமக்கு ப்ராஃபிட்டில் அடி வாங்கும். அதுக்கப்புறம் நமக்கு விளைச்சல் வந்து ரொம்ப கம்மியாகும். சம்மங்கி ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரி நட்டத்தில் தான் போகும். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விலை கிடைச்சதுங்கிறது இந்த வருஷத்துக்கு இந்த ஏப்ரல் மாதம்தான். ரொம்ப கம்மியான விலை தான் கிடச்சிருக்கு. 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா, ரொம்ப கம்மியான விலை தான் கிடச்சிருக்கு. ஆனால் ஆவரேஜாக நமக்கு வந்து 84 ரூபா வந்து வருது. இது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் 84 ரூபா வருது ஆவரேஜாக. ஸோ இப்போ 60,430 ரூபா நமக்கு கிடைச்ச லாபம். இப்போ இது கிலோவுக்கு. இதுவே வந்து நம்ம ஒரு 35 கிலோவாக கூட்டி பார்த்தோம்னா, 35 கிலோவாக கூட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ப முடியாத நம்பர் வந்து நமக்கு கிடைக்கும். 5-5 கிலோவாக தான் நம்ம வந்து கூட்டிக்கிட்டு வரோம். இது பாருங்கள், 73,080 ரூபா நமக்கு கிடைக்கும். இதுவே ஒரு ஏக்கருக்கு நாம் 40 கிலோ எடுத்தோம் அப்படின்னா 85,000 ரூபா இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நம்ம 40 கிலோ எடுத்தோம் அப்படின்னா செலவீனங்கள் அதே தான். ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த குறைஞ்ச விலைக்குமே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது 85,730 ரூபா இருக்கும். இதை விட நம்ம 50 கிலோ எடுத்தோம்னா நமக்கு என்ன வருதுன்னு பார்த்தோம்னா 1,11,030 ரூபா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விலைங்கிறது ஒரு 10 நாளைக்கு மேலே 30 ரூபா தான் கிடைச்சிருக்குது. ஆவரேஜாக நமக்கு 84 ரூபா தான் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ஈல்டை இன்க்ரீஸ் பண்ணோம்னா இந்த விலைக்கே நம்மளால் 1,11,030 ரூபா நம்மளால் ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வெறும் 10 கிலோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், வெறும் 10 கிலோ எடுத்தோம்னா நமக்கு வெறும் 9,830 ரூபா தான் இருக்கும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய லேண்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு. அதனால் அட்லீஸ்ட் நீங்கள் ஆவரேஜாக 25 கிலோவாவது எடுக்க பாருங்கள். ஒரு ஏக்கரில் 25 கிலோவாவது நீங்கள் அட்லீஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா நமக்கு 47,000 ரூபா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு ஏக்கரில் நான் ஆவரேஜ் பண்ணது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் 25 to 30 kilo நான் ஆவரேஜ் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அதனால் மாதம் எனக்கு இந்த லாபம் வந்து கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி இந்த உரங்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் இந்த எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே ஒரு மாதம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா என்ன தான் விலை குறைவாக விற்றாலும் நமக்கு இந்த ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு போன மாதம் கிடைச்சிருக்கக்கூடிய விலை வந்து 84 ரூபா. இப்போதைக்கு அதே 47,530 ரூபா தான். போன மாதம் கிடைச்ச விலையோட ஆவரேஜ் விலையை தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். கூட குறைய போட கிடையாது. நம்ம விளைச்சலை ஆவரேஜ் பண்ணியிருக்கிறோம். குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம 25 கிலோவாவது ஆவரேஜ் பண்ணி கொண்டு வந்து தீரணும். அப்படி இல்லைன்னா சம்பங்கி நிச்சயமாக நட்டமாகும். ஸோ 25 ரூபா விலைக்கு போன மாதம் கிடைச்ச ஆவரேஜ் விலையை வச்சாலுமே நமக்கு 47,530 ரூபா கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து நம்ம விளைச்சலை தான் கவனம் செலுத்தணுமே தவிர விலையை கவனம் செலுத்தணுங்கிற அவசியம் இல்லை. விலைங்கிறது போன மாதத்துக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆவரேஜு. என்கிட்ட மற்ற இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விலை நிலவரங்கள் என்கிட்ட இருக்குது. நான் அதெல்லாம் ஆவரேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் நான் ஒர்க் பண்ணி அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் போடுறேன். போன மாதத்துக்கு நமக்கு கிடைச்ச இருக்கக்கூடிய விலை ஆவரேஜ் விலை 84 ரூபா. நீங்கள் அப்படி பார்த்தாலும் 47,000 தான் வருது. அப்படி இல்லாமல் மார்க்கெட் விலையை நம்ம போட்டு பார்த்தாலும் 47,000 தான் வருது. இதே விளைச்சலுக்கு 25 கிலோவுக்கு மார்க்கெட் விலையை போட்டு பார்த்தாலும் நமக்கு 47,000 தான் வருது. இந்த எக்ஸல் சீட்டு உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் ட்ரையல் பர்பஸ்க்காக ஃப்ரீயாக கொடுக்குறேன். எல்லாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் தான் இதோட அவுட்புட் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு ட்ரையல் பர்பஸ்க்காக இதில் உங்களுடைய பேர் போட்டுக்கலாம், உங்களுடைய மார்க்கெட் நேம் போட்டுக்கலாம், உங்களுடைய கல்டிவேஷன் லேண்ட் எவ்வளோன்னு போட்டுக்கலாம். அந்த லேண்டில் போயிட்டு நீங்கள் 20 சென்ட்டுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கான எக்ஸ்பென்சஸ் 3094 ரூபா ஒரு மாதத்துக்கு வரும். இந்த 20 சென்ட்டில் நீங்கள் 25 கிலோ எடுத்திருந்தீங்கன்னா இதோட விலையை பாருங்கள், 60,156 ரூபா வரும் 20 சென்ட்டில். அதுவே 30 சென்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா 30 சென்ட் போட்டிருந்தீங்கன்னா 58,609 ரூபா நமக்கு வந்து கிடைக்கும். விளைச்சல் தான் வந்து நம்ம கூட்டிக்கிட்டே இருக்கணும். விலை நிலவரத்தை பற்றி நம்ம யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. 50 சென்ட்டு போட்டு 50 சென்ட்டில் ஒரு 30 கிலோ நம்ம ஆவரேஜாக கொண்டு வரோம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். 50 சென்ட்டில் 30 கிலோங்கிறது நம்ம ஆவரேஜாக கொண்டு வரங்க ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு நம்ம நிறைய எஃபோர்ட் போடணும். அந்த மாதிரி போட்டிங்கனாவே 50 சென்ட்டில் ஒரு நாளைக்கு 30 கிலோ நமக்கு கொண்டு வர தெரிஞ்சிச்சுன்னா ஒரு மாதத்துக்கு, இப்போது ஏப்ரல் மாதத்தோட விலை நிலவரப்படி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது 68,000 ரூபாய். சம்மைங்கில் நிஜமாகவே நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதுக்கான எஃபோர்ட் வந்து நிறையா போடணும். நம்ம வயலுக்கான நுணுக்கங்கள் வந்து நீங்கள் நிறையா புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய உரங்களை மட்டுமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். இது ரொம்ப சாதாரணமாக நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய உரங்கள் தான். இந்த உரங்கள் பற்றி, இந்த அமினோ ஆசிட்னா என்ன, பொட்டாஸ்னா என்ன, சீவீடு அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் போடுறேன். ஸோ இந்த எக்ஸல் சீட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணி சும்மா ட்ரையல் பார்க்குறக்காக நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். உங்கள் லேண்டில் எவ்வளோ எடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். இது எல்லாருக்கும் என்னால் வந்து இது ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. இதில் இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது ப்ராஃபிட் லாஸ் அனாலிசிஸ்லாம் நான் பண்ண போகிறேன். ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ நம்ம எடுத்துருக்குறோம் அப்படிங்கிற ப்ராஃபிட் லாஸ் அனாலிசிஸ்லாம் நான் பண்ண போகிறேன். இது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேன். இது வந்து ஒரு அனலிட்டிக்கல் டேட்டா மாதிரி தான். ஸோ அடுத்தடுத்து வரும்போது நம்ம வந்து நிறையா பார்க்க முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு கிளாரிட்டி வேணும், எப்படி விளைச்சல் எடுக்கணும், நான் என்னென்ன உரங்கள் அடிப்படையாக கொடுக்கணும், இந்த சீவீட்னா என்ன, ஹியூமிக் ஆசிட்னா என்ன, மைக்ரோநியூட்ரியன்ட் ஏன் கொடுக்கணும், பொட்டாஸ் இவ்வளோ போதுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக எனக்கு வந்து கால் பண்ணலாம். எனக்கு கால் பண்ணிங்கன்னா இதை பற்றின விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கி உங்கள் காட்டில் நீங்கள் பயன்படுத்தி இந்த விளைச்சலை நீங்கள் அதிகரிக்க முடியும். ஏக்கர் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கிறது வெறும் 10 கிலோ தான். இதுக்கே நமக்கு வந்து ரொம்ப முடியாத விஷயமா இருக்குது. இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபங்கிறது வெறும் 9,830 ரூபா தான். என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் இந்த சீவீடு ஹியூமிக் ஆசிடையும் தவிர்த்துட்டு நீங்கள் என்ன தான் மூட்டை மூட்டையாக ஃபேக்டம்பாஸு, டிஏபி, பொட்டாஸ் கொட்டினாலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது மாவு பூச்சி பிரச்சனை வரும், வண்டு பிரச்சனை வரும், வேரழுகல் பிரச்சனை வரும், நூற்புழு பிரச்சனை வரும். இது எல்லாத்தையும் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கடல் பாசியும் ஹியூமிக் ஆசிடும் கம்பல்சரி பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஆவரேஜாக ஒரு 30 கிலோ கொண்டு வர முடியும். சம்மிங்கில் 30 கிலோ கொண்டு வர முடியும்.
இப்போ நமக்கு இதில் என்ன கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். 60,430 ரூபா. ஒரு 20 கிலோ தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு சீவிடுங்கிறது மார்க்கெட் ப்ரைஸு 10 கிலோ 2000 ரூபா தான். ஹியூமிக் ஆசிடுங்கிறது 5 கிலோ 1500 ரூபா தான் மார்க்கெட் ப்ரைஸ். டோட்டலாக இந்த 3500 ரூபா நாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யோசித்தோம் அப்படின்னா இங்கே நம்ம எடுக்க போகிறது வெறும் 10 கிலோ தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 10 கிலோவில் தான் நம்மளுடைய லாபம் இருக்கும். 9830 ரூபா லாபம் இருக்கும். அதை மட்டும் இந்த 3500 ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இந்த விளைச்சலை நாம் 30 கிலோவுக்கு இன்க்ரீஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை பாருங்கள். முன்னாடி கிடைச்சிருக்கக்கூடிய லாபங்கிறது வெறும் 9830 ரூபா தான். வெறும் 3500 ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணினோம் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணோம்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது 60,430 ரூபா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 10 மாதம் டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவில் என்னெல்லாம் ஆவரேஜ் விலை கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக 25 கிலோ எடுத்திருந்தீங்கனாலே நம்மளால் 47,000 ரூபா பார்க்க முடியுது. ஸோ இது ஏப்ரல் மாதத்துக்கான டேட்டா. நான் சொன்ன பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு கடல்பாசி உரமும் ஹியூமிக் ஆசிடும் ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும், தவிர்க்க முடியாது. அப்படி கொடுத்தீங்கன்னா நம்மளால் ஆவரேஜாக நிச்சயமாக இந்த ஈல்டு 30 கிலோ வந்து கொண்டு வந்துட முடியும் ஒரு ஏக்கருக்கு. இப்போ நமக்கு மாதம் வந்து நமக்கு இந்தளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் அதை கொடுக்காம வெறும் ஃபேக்டம்பாஸ் டிஏபி மட்டுமே நம்பி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த விளைச்சலில் இவ்வளோ லாபம் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. காரணம் நான் இந்த டேட்டா படி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து கால் பண்ணலாம். இதில் எதுவும் புரியலைனாலும் நீங்கள் சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இங்கே வெறும் 10 சென்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான செலவினங்கள் எவ்வளோ அப்படிங்கிற இங்கே காட்டிடும். உங்கள்கிட்ட என்ன எவ்வளோ நீங்கள் சம்பங்கி பயிர் பண்ணியிருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் செலவு எவ்வளோ பண்ணணும் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த செலவு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். இதை மீறி நீங்கள் செலவு பண்ணினீங்க அப்படின்னா இங்கே வரக்கூடிய லாபங்கிறது பாருங்கள் அதிகம். அதாவது 30 சென்ட்டுக்கு நான் 30 கிலோ போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இங்கே 71,000 ரூபா கிடச்சிருக்குது. 30 சென்ட்டுக்கு நம்ம அட்லீஸ்ட் ஒரு 20 கிலோவாவது நம்ம ஆவரேஜாக எடுத்தே ஆகணும். 20 கிலோங்கிறது 30 சென்ட்டுக்கு அதிகம்தான். அந்தளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டோம்னா நிச்சயமாக எடுக்க முடியும். நல்ல லாபம் எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. பாருங்கள், 4640 ரூபா மட்டும்தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் 30 சென்ட்டுக்கு இந்த உரங்களை எல்லாம் கொடுத்து. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விளைச்சல் வந்து 20 கிலோ அதிகபட்சமாக நம்மளால் எடுக்க முடியும். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம் வந்து 45,959 ரூபா. நான் இப்படி தான் எடுத்திருக்கிறேன். இந்த கால்குலேஷன் இந்த அனாலிசிஸ்லாம் நான் பண்ணதுனால தான் என்னால் லாபம் எடுக்க முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் நான் எவ்வளோ லாபம் பண்ணியிருக்கேன், டோட்டலாக ஒரு மாதத்துக்கு எவ்வளோ லாபம் பண்ணியிருக்கேன், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் பண்ணியிருக்கேன், மொத்த வருஷத்துக்கு நான் எவ்வளோ லாபம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேன். இது எக்ஸல் யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் ஒரு 2-3 பேர்த்துக்கு மட்டும்தான் நான் ஃப்ரீயாக என்னால் அதை தர முடியும். இது ரொம்ப ஒரு பெரிய லாங் டேர்ம் ப்ராசஸ் இந்த அண்டர்ஸ்டாண்டிங், இந்த கால்குலேஷனுக்கெல்லாம். யாருக்காவது வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து இதில் உங்கள் நேம் போட்டுக்கலாம், மார்க்கெட் நேம் போட்டுக்கலாம், கல்டிவேஷன் லேண்ட் போட்டுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், விலையை உங்களால் மாற்றவே முடியாது, விளைச்சலை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். நம்ம லேண்டுக்கு எவ்வளோ விளைச்சல் எடுக்கணும் நம்ம லாபம் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இன்னும் நிறையா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற, ஃபார்மருக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இதில் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நான் கொண்டு வர போகிறேன். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you. இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புள்ளர வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறையா சம்பங்கி விவசாயிகள் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் வந்து லாஸில் போய்கிட்டு இருக்காங்க. நான் 6-7 வருஷமாக எனக்கு வந்து நிறையா ஃபார்மர்ஸ் கால் பண்ணுறீங்க. எல்லாருமே கொஞ்ச நாள் வந்து கால் பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை விட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் கழித்து நான் கால் பண்ணி கேட்டேன் அப்படின்னா, இல்லை சார் ஃபார்மை அழிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சமையலில் லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வர்றோம். ஆனால் குறைஞ்ச நாள்லேயே வந்து நம்ம ஃபீல்டில் அழிச்சிட்டு போயிடுறோம், லாபம் சம்பாதிக்க முடியாமலே. உங்களுக்கு எதுவும் டவுட்னா என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்காக தான் நான் இந்த சேனலே ஆரம்பித்தேன். ஸோ இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சமய விவசாயிகளுக்குள்ளார ஒரு சின்ன சேஞ்சை கொடுக்கும், ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். Thank you.